ॐ भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो।
அன்பார்ந்த நலம் தரும் ஜோதிடம் சேனல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது வெளிநாட்டு யோகம், அயல்நாட்டு வெளி வெளிநாட்டு யோகம். ஒருவருக்கு எந்த மாதிரியான ஜாதக அமைப்பில் வெளிநாட்டு போய் பணம் சம்பாதிக்கலாம் என்று பார்ப்போம். முதலில் வெளிநாட்டுக்கு யோகத்துக்கான ராசிகள், எந்த ராசி, அந்த ராசி என் சரராசியாக இருந்தால் அந்த வெளிநாட்டு யோகம் கிடைக்கும். மேஷம், கடகம், துலாம் மற்றும் மகர ராசி. ஆக இந்த நாலு ராசிகள் வெளிநாட்டு தொடர்புடையவை. இதில் முக்கியமாக எட்டாம் இடம், எட்டாம் அதிபதி, ஒன்பதாம் இடம் மற்றும் பனிரெண்டாம் இடம். இந்த மூணு ஸ்தானங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மூணு ஸ்தானமே வந்து வெளிநாட்டு தொடர்புக்கூடிய ஸ்தானம். எட்டாம் இடம் என்றால் நாம் இருக்கிற இடத்தை மறைவு ஸ்தானம், ஒருவர் மறைந்து வாழ்கிற இடம், அதாவது இருக்கிற இடத்தை விட்டு, பிறந்த இடத்தை விட்டு மறைந்து கடல் கடந்து போகிறதுக்கான எட்டாம் இடம். பனிரெண்டாம் இடம் தூர பயணம், தூர தேசத்து பயணம், இருக்கிற தேசத்திலிருந்து வேறு ஒரு தேசத்துக்கு போகிறது முக்கியத்துவம், ரொம்ப ரொம்ப முக்கியமான முதன்மையான ஒரு இடம் பன்னிரெண்டு. ஆக எட்டு பன்னெண்டு ரொம்ப முக்கியமான இடம். ஒன்பதாம் இடம் தூ தொலைதூர பயணம். ஆக இந்த எட்டு ஒன்பது பன்னெண்டு இடங்கள் சுபத்துவம் பெற்று நல்ல ஒரு பலன் பெற்று சுபர் பார்வையாளர் சுபத்துவம் பெற்று குரு, சுக்கிரன், புதன், தனித்த புதன் ஆகிய கிரகங்கள் இருந்து அந்த திசாபுத்தி நடக்கும்போது அந்த பன்னெண்டுக்குடைய அதிபதி ஒன்பதில் அமைந்தார். அந்த ஒன்பதில் அந்த கிரகத்தின் திசாபுத்தி நடக்கும்போது இவர் வெளிநாடு அயல்நாடு செல்வார். இது அடிப்படை. ஆக இதற்குரிய நாலாம் இடம் என்ற நாலாம் இடம் தாய்நாடு, தாய் வீடு. நாலாம் இடம் ஒரு இடத்தில் அவருக்கு பாவகிரகங்கள் இருந்து வலுப்பெற்றால், ஏனென்றால் பாவகிரகம் இருந்தால் அந்த இடத்திலே அவர் பிறந்த மண்ணில் அவர் அந்த வேலை பார்க்காம வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான யோகம் இருக்கும். ஆகவே நாலாம் இடம் முக்கியம். தனஸ்தானாதிபதி தனம் இரண்டாம் இடம். இந்த வெளிநாட்டுக்கு போய் இது மூலிமா அவருக்கு பண வரவு வந்து அவர் சம்பாதினம் வெளிநாட்டில் தான் நமக்குன்றது தனஸ்தானாதிபதியும் சம்மந்தப்பட வேண்டும் இரண்டாம் இடம். ஆகிய எட்டு ஒன்பது பன்னிரெண்டாம் இடம் மிக முக்கியமான வெளிநாட்டு போகிறதுக்கான, வெளிநாட்டில் நாம் செட்டில் ஆகி அங்கே நம் நம்மளோட ஜீவனஸ்தானம் அங்கே தான் என்று அதுக்கான இடம். ஆகவே இது ஒருவர் வெளிநாட்டுக்கு போயிட்டு சில பேர் படிக்க போவாங்க, சில பேர் தொழில் ரீதியாக வெளிநாடு போவார்கள், சிலது உத்தியோகம் மூலமாக அதனால பணம் சம்பாதிக்க வெளிநாடு செல்வார்கள். ஆகவே இதில் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானாதிபதி சம்பந்தப்பட்டால் தொழில் மூலியமாக போய் அவர்களுக்கு வெளிநாட்டில் யோகத்தை கொடுத்து நல்லா சம்பாதிப்பார்கள். ஆக ஒருவர் பன்னிரெண்டாம் இடம் உதாரண jathagam. இங்கே விருச்சிக லக்னத்தில் நாம் பார்க்கும் விருச்சிக லக்ன லக்னத்தில் எட்டாம் இடம் ஒன்பது பன்னெண்டு பார்க்கிறோம். ஆக ஒன்பதாம் இடம் கடகராசி சரராசி, பன்னிரெண்டு துலாம் ராசி. ஆகிய பன்னிரெண்டாம் அதிபதி ஒன்பதில், ஒன்பதாம் அதிபதி பன்னிரெண்டில் பரிவர்த்தனை பெற்று சுக்கிரன் பன்னிரெண்டாம் அதிபதி ஒன்பதில் இருக்கிறார். அதே போல் சந்திரன் கடல் கடந்து செல்றதுக்கு இந்த மூணு கிரகம் சுக்கிரன், சந்திரன் மற்றும் குரு. முக்கியமாக சந்திரன் கடல் கடந்து சென்றவருடைய ஒரு கிரகம். ஆகிய சந்திரன் பன்னெண்டில் அமைந்து இவர் சுபத்துவம் பெற்று எட்டு ஒன்பது எட்டில் குரு எட்டில் குரு இருக்கிறார். எட்டில் குரு இருந்து சுபகிரகம் இருந்து ஒன்பதாம் இடம் சுக்கிரன், பன்னிரெண்டாம் இடம் சந்திரன், இந்த மூன்று இடமே சுபத்துவம் பெற்றிருக்கு இந்த ஜாதகத்தில். இவர் இந்த பன்னிரெண்டாம் அதிபதி திசா நடக்கும்போது ஒன்பதில் இருந்து சுக்கிர திசை இருக்கும்போது இவர் வெளிநாட்டு போய் சம்பாதிக்கான உத்தியோகம் பார்த்து அது மூலியமாக வருவாய் தீட்டுவார். இதில் இரண்டாம் இடத்தில் புதன் எட்டுக்குடையவர் இரண்டு கூடியவர் சம்பந்தப்பட்டிருக்கார். அயல்நாட்டு போய் சம்பாதித்து அது மூலம் வருமானம் வரும் இடம் இரண்டாம் இடம். ஆகவே எட்டுக்கூடிய புதன் இரண்டில் அமைந்து புதன் இரண்டில் அமைந்திருக்கிறார். ஆகவே இவர் இந்த எட்டாம் அதிபதி புதன் எட்டாம் அதிபதி இவர் இரண்டில் அமைந்து புதன் எட்டை பார்க்கிறார். ஆகவே இவர் வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கலாம் இந்த ஜாதக முறை. அதே போல் முக்கியத்துவம் கிரகம் அயல்நாட்டுக்கு போற வேண்டிய முக்கியமான ஒரு கிரகம் ராகு பகவான். ஆகவே ராகு தொடர்பு இருந்தால்தான் ஒருவர் வெளிநாட்டு போக முடியும். இங்கே ராகு நாலாம் இடத்தில் இவர் வலுப்பெற்று நாலாம் இடத்தில் இருந்து இவரோட பார்வை பத்தாம் இடம் ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறது. ஆகியவை வெளிநாட்டு போகிறதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்ட் யோகம்.
தொழில் பண்ணுறதுக்கு உத்தியோகத்துக்கு இவர் ராகுவோட தொடர்போடு இருக்குது. ஆக இந்த நாலு ராசியில் எட்டு பன்னெண்டு ஒன்பதாம் இடம் அமைய வேண்டும். சரராசியில் மேஷம், கடகம், சந்திரன், துலாம், மகரம், எட்டு ஒன்பது பன்னிரெண்டாம் இடம் சுபத்துவம் பெற்று பலம் பெற்று பரிவர்த்தனை பெற்று அந்த தசாபுத்தியில் நடக்க வேண்டும். வெளிநாட்டு போகிறதுக்கான யோகம். அதன் மூலம் வருவாய் தீட்ட இரண்டாம் தனஸ்தானாதி அதிபதியும் சம்மந்தப்பட வேண்டும். ஆக இந்த அமைப்பு உள்ளவர்கள் கண்டிப்பாக வெளிநாட்டு போய் அங்கே செட்டில் ஆவார்கள். அதன் மூலம் வருவாய் தீட்டு அங்கே பணம் சம்பாதிப்பார்கள். நன்றி, வணக்கம்.